Last வீடியோவில் எண்டோக்ரைன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட், hormones எவ்வளோ இம்பார்ட்டண்ட், எத்தனை வகையான டிசீஸ் இருக்குது, அதில் எப்படியாவது ஒரு ஹார்மோன் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பண்ணலாம். டீச்சிங் அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். பட் நான் சொல்கிறது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஒரு சின்னதாக ஒரு இன்டராக்ஷன், ஒரு டிஸ்கஷன் மாதிரி இருக்கிறதா நல்லது உங்களுக்கு. அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தெரியாத விஷயத்தை கூட மேனேஜ் பண்ணிடலாம். பரீட்சைக்குன்னு படித்து எல்லாத்தையும் அப்படியே எழுதி அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுறதுங்கிறது வேறு. பட் நம்ம அப்படி கிடையாது. படித்ததை நம்ம அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்கு புரிஞ்சுக்கிறது நல்லது. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸில் எடுக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு வேறு விதமாக உங்களுக்கு இது சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஜென்ரலைஸ்டாக இருக்கும் நான் சொல்கிறதெல்லாம், ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்காது, பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி எண்டோக்ரைன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எண்டோ அப்படின்னாலே இன்சைடு, உள்ளே அப்படின்னு அர்த்தம். அதை பேஸ் பண்ணி நிறைய வார்த்தைகள் இருக்குது. எண்டோத்தீலியம் அப்படி இருக்குது, எண்டோகார்டியம் அப்படி இருக்குது, எண்டோமெட்ரியம் இருக்குது. ஸோ எண்டோ எண்டோ அப்படிங்கும்போது உள் சைடு, உள்ள, எண்டோதெர்மிக் ரியாக்ஷன்ஸ் வரும்போது இந்த மாதிரி எண்டோ அப்படிங்கிறது உள்ள. அப்போ நிச்சயமாக அதுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்கணும் இல்லையா? அது எக்ஸோவாக தான் இருக்க முடியும். எக்ஸோ அப்படின்னா வெளியில். ஸோ எண்டோக்ரைன் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு opposite the other form is exocrine glands. இது நாளம் இல்லா சுரப்பிகள் அப்படிங்கிறோம். That means ductless glands. அந்த எக்ஸோக்ரைன் அப்படிங்கிறத கிளான்ஸ் வித் டக்ட் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டக்ட்னா என்ன? It's a small tube like structure, அவ்வளோதான். ஒரு ஸ்ட்ராவை நினச்சிக்கோங்களேன். ஒரு ஸ்ட்ரா மாதிரி இருந்தால் என்ன இருக்கும்? அதுதான் ஒரு டக்ட். பட் என்ன, ஸ்ட்ராக்கு ரெண்டு பக்கம் ஓப்பனிங் இருக்கும். பட் இந்த டக்டில் இப்போ இந்த டக்டினுடைய ஒரு எண்டு ஒரு கிளாண்டில் இருக்கும். அந்த கிளாண்ட் என்னென்னலாம் செக்ரீட் பண்ணுதோ அந்த ஜூஸஸ் அதெல்லாம் இந்த டக்ட் வழியாக வெளியில் வந்து the other side of the duct will be open. எங்கே ஓப்பன் ஆகிருக்கும் அப்படின்னா எக்ஸ்டீரியர் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்டீரியர்னால் என்ன? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். சலைவரி கிளான்ஸ் இருக்குது, உமிழ்நீர் சுரப்பிகள். அதில் ரொம்ப முக்கியமானது பேரட்டிட் கிளாண்ட். இந்த பேரட்டிட் கிளாண்ட் எங்கே இருக்குது? ஜஸ்ட் இயர் லோபு கீழே ஏரியாவில் இருக்குது. சலைவா அப்படிங்கிறத எச்சல், உமிழ்நீர் எங்கே வரணும்? வாயில் வரணும். வாயில் தான் அதனுடைய வேலையே, டைஜஷனுக்காகவும் லூப்ரிகேஷனுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூயிட். அப்போ அந்த ஓப்பனிங் எங்கே இருக்கணும்? நம்ம மவுத், அது உள்ளே இருக்கணும். ஸோ ஒரு எண்டு அந்த சலைவரி கிளாண்ட் பெரோட்டிட்டில் இருக்கும். அது வழியாக இந்த சலைவாவை கண்டக்ட் பண்ணி நம்ம மவுத் கொண்டாந்துடும். அதை கொண்டு வர்ற அந்த டியூப் தான் டக்ட். டியூப் வழியாக, அந்த மாதிரி டியூப் வழியாக வருது அப்படின்னா அந்த கிளான்ஸ் எல்லாம் டக்ட் இருக்கிற கிளான்ஸ், அதை exocrine glands அப்படிங்கிறோம். எண்டோக்ரைன் glands அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, டக்ட் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கிளாண்ட் இருக்குது, அதை செக்ரேட் பண்ணுது. அந்த செக்ரேட் பண்ணுற அந்த ஜூஸ், அந்த ஜூஸ்க்கு நம்ம ஹார்மோன் அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறோம். அந்த ஹார்மோனை எங்கே அனுப்பணும்? இது உமிழ்நீர் சலைவா அப்படிங்கிறது மவுத்துக்குள்ளே இருந்தால் போதும், வாயில் இருந்தால் போதும். ஏன்னா அது வேலை செய்கிற இடம் வாய். பட் அந்த ஹார்மோன் அப்படிங்கிறது எங்கே போய் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தா, நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளோ உறுப்புக்கும் இந்த ஹார்மோன் தேவைப்படும். அப்போ அவ்வளோ உறுப்புக்கும் ஒரு டக்ட் எடுத்துகிட்டு போனால் நம்ம பாடி ஃபுல்லும் டக்டாகவே இருக்கும் இல்லையா? சின்ன சின்ன டியூபாக இருக்கும். இப்போ இன்சுலின் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. தைராக்சின் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு hormones தான். தைராக்சின்ங்கிறது ஒரு மெட்டபாலிசம் சம்மந்தப்பட்ட ஒரு ஹார்மோன். ஒவ்வொரு செல்லும் மெட்டபாலிசம் பண்ணும். ஒவ்வொரு செல்லுக்கும் மெட்டபாலிசம் இருக்குது. அது பிரெயினாக இருந்தாலும் சரி, கிட்னியாக இருந்தாலும் சரி, லிவராக இருந்தாலும் சரி. அப்போ இத்தனை உறுப்புகளுக்கும் ஒரு ஹார்மோன் போய் சேரணும் அப்படின்னா இத்தனை உறுப்புகளுக்கும் அதை எடுத்துகிட்டு போகிறது என்னவாக இருக்கணும்? நிச்சயமாக பிளட்டாக தான் இருக்கும். ஏன்னா பிளட்டினுடைய முக்கியமான வேலையே டிரான்ஸ்போர்ட். ஒவ்வொரு உறுப்புக்கும் எல்லா இடத்துலையும் உண்டாகிற எல்லா விஷயங்களையும் டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் பிளட். ஸோ பிளட்டினுடைய மெயினான விஷயமே டிரான்ஸ்போர்ட் தான். முக்கியமான transport gases, of course oxygen, carbon dioxide. அதை தவிர hormones, என்சைம்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட் எல்லாமே இந்த பிளட்டில் டிரான்ஸ்போர்ட் ஆகுது. அப்படி பார்க்கும்போது அந்த ஹார்மோன்ஸும் பிளட்டில் டிரான்ஸ்போர்ட் ஆகுது. டைரெக்டாக இந்த செக்ரீஷன்ஸ், இந்த hormones பிளட்டில் கலக்குது. அந்த பிளட்டு எல்லா உறுப்புகளுக்கும் போகுது. ரீசன் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மெட்டபாலிசம்னா எல்லா உறுப்புக்கும் போகணும், எல்லா செல்லுக்கும் போகணும், எல்லா டிஷ்யூக்கும் போகணும். எல்லா உறுப்புகளுக்கும் குளுக்கோஸ் தேவைப்படுது. அப்போது இந்த பிளட்டு எல்லா உறுப்புகளுக்கும் குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போகணும். அந்த குளுக்கோஸ் அதிகமாகாமல் இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த இதே பிளட்டு இன்சுலினையும் எல்லா உறுப்புக்கும் எடுத்து, அப்போ எல்லா உறுப்புக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அது டக்டில் முடியாது, ductless gland. அதனால தான் இதை எண்டோக்ரைன் அப்படிங்கிறோம். ஸோ இதுதான் முக்கியமான difference, exocrine and endocrine. எக்ஸோக்ரைன்ங்கிறது நிறைய இருக்குது உடம்புல. ஒரு டாப்பிக்கை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ எண்டோக்ரைன்ஸ் ஆர்கன்ஸ், exocrine ஆர்கன்ஸ் அப்படின்னு பிரித்தோம்னா எங்கெல்லாம் எக்ஸோக்ரைன் ஆர்கன் இருக்குது, எங்கெல்லாம் எண்டோக்ரைன் ஆர்கன் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலேருந்து ஆரம்பிங்க, ஹெட்டிலேருந்து. ஹெட்டில் என்னென்ன கிளாண்ட் இருக்குது, என்ன எக்ஸோக்ரைன் கிளாண்ட் இருக்குது, என்ன எண்டோக்ரைன் கிளாண்ட் இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஸோ exocrine கிளாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று லாக்ரிமல் கிளாண்ட்ஸ், கண்ணீர். கண்ணில் வர்றதுனால அதை கண்ணீர் அப்படிங்கிறோம், லாக்ரிமல் கிளாண்ட்ஸ். அடுத்தது வாய், அதில் சலைவா.
அதில் இருக்கிறதுக்கு சலைவரி கிளான்ஸ், நிறைய சலைவரி கிளான்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான சலைவரி கிளாண்ட் பெரோட்டிட் கிளாண்ட். சில கிளான்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்கான நேம் இருக்கும், சில கிளான்ஸுக்கு பெருசாக நேம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மியூக்கஸ் செக்ரேட் பண்ணுற ஒரு கிளாண்டுக்கு மியூக்கஸ் கிளான்ஸ் சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நேம் கிடையாது. ஏன்னா மியூக்கஸ்ங்கிறது எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் ஃப்ளூயிடு, எங்கெங்கெல்லாம் லூப்ரிகேஷன், எங்கெங்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் தேவையோ, எங்கெங்கெல்லாம் அந்த மியூக்கஸ் வந்து ஃபுட்டோட மிக்ஸ் ஆகணுமோ அது இன்டெஸ்டைன்ஸ், ஸ்டமக், இன்டெஸ்டைன் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ மியூக்கஸ் கிளான்ஸும் ஒரு எக்ஸோக்ரைன் கிளாண்ட் தான். ஸோ லாக்ரிமா கிளான்ஸ் கண்ணில் இருக்குது, அதுக்கப்புறம் சலைவரி கிளான்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் exocrine கிளாண்டு டக்ட் இருக்கிற கிளாண்டு, ஸ்வெட் கிளான்ஸ். நம்ம உடம்பு முழுசும் ஸ்கின்ல ஃபுல்லையும் ஸ்வெட் கிளான்ஸ் இருக்குது. ஸ்வெட் கிளான்ஸ் என்ன செக்ரேட் பண்ணும்? ஸ்வெட் தான் செக்ரேட் பண்ணும். அடுத்தது செபேஷியஸ் கிளாண்டுன்னு இருக்குது, செபம், அதுவும் ஒரு டக்ட் இருக்கிற ஒரு கிளாண்டு. லிவர் செக்ரேஷன், பைலுங்கிற செக்ரேட் பண்ணுது, அதை எடுத்துகிட்டு வர்றது பைல் டக்ட்னு ஒன்று இருக்குது, அந்த டக்டே பைல் டக்ட்னு இருக்குது. பேங்க்ரியாஸில் ஜூஸஸ், டைஜஸ்டிவ் ஜூஸஸ் செக்ரேட் பண்ணுது, அது பேங்க்ரியாட்டிக் டக்ட்னு இருக்குது. அதை தவிர ஸ்டமக்கில் மியூக்கஸ் செக்ரேஷன், மியூக்கஸ் கிளான்ஸ் இருக்குது. Apart from that milk, very important for a fetus, for a child, lactation duct இருக்கிற ஒரு கிளான்ஸ் தான். மில்க் செக்ரேஷனும் இதுவும் ஒரு எக்ஸோக்ரைன் கிளாண்ட் தான். ஸோ இவ்வளவு இருக்குது. இது ஜென்ரலாக இது எல்லாத்துக்கும் எக்ஸோக்ரைன் கிளாண்டில் வர அத்தனைக்கும் செக்ரேஷன்ஸ் அல்ல ஜூஸஸ் அப்படிங்கிற நேம் மட்டும்தான் இருக்கும். பட் இந்த மாதிரி ductless glands, endocrine glands, அது செக்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்பெசிஃபிக்கான நேம் hormones. இந்த செக்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஒரு நேம் இருக்கும். கண்ணில் வர்றதுனால கண்ணீருங்கிறோம், வாயில் வர்றதுனால வாய் நீர்னு சொல்கிறதுல உமிழ்நீர், மேபி அது வெளியில் துப்புறோம், அந்த மாதிரி உமிழ்நீர், உமிழ்தல் அப்படின்னாலே துப்புறதுன்னு அர்த்தம், உமிழ்நீர்னு வச்சுருக்காங்க, எச்சில் அப்படின்னு. ஸ்வெட்டுக்குன்னு தனியான நேம் கிடையாது. ஸ்டொமக்கில் என்சைம்ஸ் அப்படிங்கிற நேமில் இருக்குது. எண்டோக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஒரே நேம் தான், hormones. இந்த ரெண்டு வேலையும் செய்கிற ஆர்கன் தான் இருக்குது அப்படின்னா ரெண்டு ஆர்கன் எக்ஸாம்பிள், ஒன்று பேங்க்ரியஸ், இன்னொன்று டெஸ்டிஸ். இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் எக்ஸோக்ரைன் பார்ட்டும் இருக்குது, எண்டோக்ரைன் ஃபங்க்ஷனும் இருக்குது. டெஸ்டிஸ் எடுத்தோம்னா sperm production and testosterone, testosterone hormone, endocrine part. Sperm production seminiferous tubules, அதில் ப்ரொடியூஸ் ஆகுது, அது டக்ட் வழியாக தான் வெளியில் வருது. பேங்க்ரியாஸ் எடுத்திங்கன்னா டைஜஸ்டிவ் ஜூஸஸ், பேங்க்ரியாஸ் செக்ரேட் பண்ணுற ஜூஸஸை எடுத்து இன்டெஸ்டைன்ஸ் கொண்டு போகுது ஒரு டக்ட் வழியாக, அது பேங்க்ரியாட்டிக் டக்ட். எண்டோக்ரைன் பார்ட் பார்த்தீங்கன்னா ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர் ஹார்ன்ஸ் படித்து பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன திட்டு திட்டாக இருக்கிறதா ஐலெட்ஸ் அப்படிம்பாங்க.
அங்கங்கே ஸ்கேட்டர்டாக நிறைய செல்ஸ் இருக்குது. அந்த செல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் இன்சுலின். ஸோ இன்சுலின்ங்கிற ஹார்மோன் பேங்க்ரியாஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே சமயத்தில் பேங்க்ரியாஸ் டைஜஸ்டிவ் ஜூஸஸும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் இது வந்து ஒரு dual organ, exocrine as well as endocrine. அதே மாதிரி தான் டெஸ்டிஸ். ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா exocrine glands எங்கெங்கெல்லாம் அது இருக்கோ அங்கங்கே ஃபங்க்ஷன், அது லோக்கல் ஃபங்க்ஷன், அவ்வளோதான். இப்போ சலைவானா வாயில் தான், மெல்லும் பொழுது லூப்ரிகேஷனுக்காகவும் அதில் இருக்கக்கூடிய சலைவரி என்சைம்ஸ்லாம் வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான். அதே மாதிரி லாக்ரிமல் கிளான்ஸ்னால் கண்ணில் மட்டும்தான் இருக்கும். கண்ணில் எதுக்கு தண்ணி வருது அப்படின்னா லூப்ரிகேஷன். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கண்ணை மூடி திறக்கும் பொழுதும் அந்த கார்னியா அந்த கன்ஜங்டிவாவில் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் ஒரு லூப்ரிகேட் ஆக்ஷன், அது மெயினாக. ஸ்வெட் கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்வெட் அதிகமாக போகுதுன்னா ஹீட் லாஸ் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஒரு ஹாட் சம்மரில் நிறைய ஸ்வெட் வெளியில் வந்து பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும், அது ஸ்வெட் கிளான்ஸ். செபேஷியஸ் கிளான்ஸ் அப்படின்னா ஆயில், ட்ரை ஸ்கின் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளை ஒரு ஆயில் சர்ஃபேஸாக ஸ்கின்னுடைய இன்டெகிரிட்டிக்காக அந்த ஆயில் ப்ரொடக்ஷன் செபம் அப்படிங்கிறது செபேஷியஸ் கிளான்ஸ். ஸோ exocrine கிளான்ஸை பொறுத்த வரைக்கும் அது எங்கே செக்ரேட் பண்ணி எந்த டக்ட் வழியாக அது எந்த ஆர்கனில் இது இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் அதனுடைய ஃபங்க்ஷன் இருக்கும். பட் எண்டோக்ரைனுங்கிறது எங்கே செக்ரேட் ஆனாலும் அதனுடைய எஃபெக்ட்டு த்ரூ அவுட் பாடி இருக்கும். கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா? ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு கிளாண்டும் ஏதோ ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். கண்ட்ரோல்னால் என்ன? நீ எப்போ அதிகமாக சுரக்கணுமோ அப்போ சுரக்கணும், எப்போ தேவையில்லையோ அப்போ சுரக்கக்கூடாது. செக்ரீஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டிமுலஸ் இருந்தால் you should secrete. அந்த stimulus is not there, you should not secrete. அதானே கண்ட்ரோல்ங்கிறது. எக்ஸோக்ரைன் எடுத்துட்டிங்களா? ஃபார் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், you take saliva, வாயில் எச்சல் ஊறுதுங்கிறோம். எப்போ? ஒரு சாப்பிடும்போது எச்சல் ஊறும், ஒரு சாப்பாட்டை நினச்சாலே எச்சல் ஊறும், ஸ்மெல், ஒரு சிக்கன் 65 அப்படின்னு ஒரு ஸ்மெல் வந்தாலே வாயில் எச்சல் ஊற ஆரம்பிக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து உங்கள் மைண்டு, அந்த நோஸ், இந்த ஸ்பெஷல் சென்சஸ், சிக்கனை பார்த்தா ஊறும், சிக்கன் ஸ்மெல் வந்தால் ஊறும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு சைக்கிக் ஸ்டிமுலஸ், நினச்ச உடனே வாய் ஊறுறது. பட் அப்பார்ட் ஃப்ரம் that உண்மையான ஸ்டிமுலஸ் எது? நீங்கள் ஃபுட்டை வாயில் போட்ட உடனே செக்ரேட் ஆகணும். அப்போது சலைவரி செக்ரேஷனுக்கு அதுதான். டியர்ஸ், கண்ணீர் அப்படிங்கிறோம். அதுக்கு என்ன செக்ரேட், அதுக்கு என்ன, அது கண்டினியூஸ் செக்ரேட் ஆகிட்டு இருக்கணும். அதுக்கு ஸ்டிமுலஸ்ன்னு ஒன்று இருக்கக்கூடாது. அதுக்கு ஸ்டிமுலஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுகிறதான் ஸ்டிமுலஸ். அழுகும்போது நிறையா கண்ணீர் வருது.
அழுகும்போது ஏன் கண்ணீர் வரணும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். ஏன் வாயில் எச்சில் வரக்கூடாதா? இல்லை ஸ்வெட்டிங் அதிகமாகக்கூடாதா? இல்லை பேங்க்ரியாட்டிக் ஜூஸ் அதிகமாகக்கூடாதா? கண்ணில் மட்டும் ஏன் தண்ணி வருது? It's a good question, isn't it? யோசிங்க. So lacrimal glands continuous production இருக்கும். அதே மாதிரி தான் சலைவாவும் கண்டினியூஸ் ப்ரொடக்ஷன் இருக்கும் இன் அ ஸ்மால் குவான்டிட்டி. இல்லைன்னா you will get dry mouth. அதுக்கு ஒரு ரீசன் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஸ்டமக்கில் மியூக்கஸ் அப்படிங்கிறது அது ப்ராங்கஸில் ஒரு ட்ரக்கியா ப்ராங்கஸ் இதிலெல்லாம் மியூக்கஸ் செக்ரேஷன் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், அதுக்காக கண்டினியூஸ் செக்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். பட் அதே சமயத்தில் ஒரு அலர்ஜி அப்படிங்கன்னு வந்தது அப்படின்னா அதுதான் அந்த ஸ்டிமுலஸ். அப்போது மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் அதிகமாகுதும், அதான் நீங்கள் சளின்னு சொல்லிட்டு இருமுறீங்க, தும்முறீங்க. ஸோ அப்படி மியூக்கஸ் செக்ரேஷன் அதிகமாகிறதுக்கு அது ஒரு ரீசன், அதான் அந்த ஸ்டிமுலஸ். அந்த அலர்ஜன் அதான் அந்த ஸ்டிமுலஸ். அதே மாதிரி ஃபுட்டு ஸ்டமக்கில் இருந்தாலும் இன்டெஸ்டின்ஸ் இருந்தாலும் அந்த இடத்துக்கு அந்த ஃபுட்டு போகும்பொழுது அந்த இடத்துல அந்த கிளாண்டை செக்ரேட் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த ஜூஸ் அங்கே வரும். இந்த டைஜஸ்டிவ் என்சைம் இருக்கிற ஜூஸு அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கும். ஃபுட்டு அங்கே போகும்போது அந்த ஜூஸ் அதை டைஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ ஃபுட்டு தான் அந்த ஸ்டிமுலஸ். ஸோ இப்படி தான் exocrine glands கண்ட்ரோல் ஆகுது. அதோட இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இது மில்க் செக்ரேஷன். மில்க் எப்போ செக்ரேட் ஆகும்? ஒரு ப்ரெக்னெண்ட்டாக ஒரு டெலிவரிக்கு அப்புறம் மில்க் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போது அந்த டைமில் தான் மில்க் செக்ரேஷன் நடக்குது. பட் அந்த மில்க் செக்ரேஷனும் under the control of hormones actual. So மில்க்குங்கிறது secrete பண்ணுறது ஒரு கிளாண்டாக இருந்து அந்த செக்ரேஷன் வெளியில் வர்றதுக்கு ஒரு டக்ட் இருந்தால் கூட மில்க் ப்ரொடக்ஷனுக்கும் இஜெக்ஷனுக்கும் ஹார்மோன் வேணும். அதெல்லாம் எப்படின்னு பார்க்கலாம், எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ எக்ஸோக்ரைன் கிளாண்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டிமுலஸ் அப்படிங்கிறது, கண்ட்ரோல் அப்படிங்கிறது அது என்ன வேலை செய்யுதோ அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த செக்ரேஷன் இருக்கும். டைஜஷன் அப்படின்னா ஃபுட்டு தான் அதனுடைய ஸ்டிமுலஸ். எண்டோக்ரைனை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலுங்கிறது பல வகையான கண்ட்ரோல் இருக்குது. எக்ஸோக்ரைனில் மோஸ்ட்லி நர்வ்ஸ் தான் இன்வால்வ்டு. அந்த செக்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதும் குறைக்கிறதும் அந்த பர்டிகுலர் ஆர்கனுக்கு சப்ளை பண்ணுற நர்வ் ஸ்டிமுலேட் பண்ணி அந்த ஆர்கனை செக்ரேட் பண்ண வைக்கும். இது மோஸ்ட்லி நர்வ். டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் the important nerve is vagus, the parasympathetic nerve. So அந்த நர்வுடைய கண்ட்ரோலில் தான் செக்ரேஷன்ஸ், மூமெண்ட்ஸ், மொட்டிலிட்டி, பெரிஸ்டால்சிஸ் இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே அந்த நர்வ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஹார்மோன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கண்ட்ரோல் இருக்குது, சென்டர்ஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ தைராய்டுங்கிறது ஒரு கிளாண்டு, அதை கண்ட்ரோல் பண்ணுறது பிட்யூட்டரி. பிட்யூட்டரி நிறைய கிளாண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. அதில் ஒன்று வந்து தைராய்டு. பிட்யூட்டரியை கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னா ஹைப்போதலாமஸ்.
ஸோ ஹையர் சென்டர் ஹைப்போதலாமஸ், அடுத்தது பிட்யூட்ரி, அடுத்தது தைராய்டு. இந்த பிட்யூட்ரினுடைய டார்கெட் தைராய்டை ஸ்டிமுலேட் பண்ணுறது. அதனால தான் டார்கெட் ஆர்கன் வாங்க. தைராய்டை பிட்யூட்ரியோடைய டார்கெட் ஆர்கன், அதை நேராக அதை மட்டும் போய் ஸ்டிமுலேட் பண்ணும். தைராய்டில் பிட்யூட்ரிலேருந்து சுரக்கிற ஒரு ஹார்மோன் தைராய்டை ஸ்டிமுலேட் பண்ணி தைராக்சிங்கிற சுரக்க வைக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது சப்போஸ் இப்போ பேங்க்ரியாஸில் இருக்கிற இன்சுலின் எடுத்துக்கோங்க. இன்சுலின் அப்படிங்கிறது எப்போ சுரக்கும்? இன்சுலினுடைய வேலை என்ன? சுகர் அதிகமாக ஏறாமல் ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. அப்போ இன்சுலின் எப்போ அதிகம் தேவைப்படும்? பிளட்டில் சுகர் அதிகமாகும் போது இன்சுலின் தேவைப்படும். அப்போ பேங்க்ரியாஸை அதிகமாக நீ இன்சுலின் சுரக்கணும் அப்படின்னு சொல்கிறது எது? Blood sugar level. So இன்சுலினை கண்ட்ரோல் பண்ணுறது எது? பேங்க்ரியாஸோ நர்வஸோ அப்படிலாம் கிடையாது. இன்சுலினை கொஞ்சமாக சுர அதிகமாக சுரன்னு டிசைட் பண்ணுறது எது அப்படின்னா பிளட் சுகர் லெவல். ஸோ இதுவும் ஒரு இன்டைரக்ட் கண்ட்ரோல், அது டைரெக்டான கண்ட்ரோல் இல்லை. அதே மாதிரி தான் கால்சியம் லெவல், பேரத்ஹார்மோன். ஸோ சில எண்டோக்ரைன் கிளான்ஸு பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் லெவலுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிமுலேட் ஆகி எக்ஸ்ட்ராவாக சுரக்க வேண்டி வரும். ஸோ எக்ஸோக்ரைன் எப்படி கண்ட்ரோல் ஆகுது, எண்டோக்ரைன் எப்படி கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக ஒரு கேஷுவலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ஆர்கனையும் பார்க்கும்போது பார்க்கலாம் நம்ம. பட் இதை ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணிக்கோங்க. பர்பஸ் ஆஃப் this videos என்ன அப்படின்னா, இந்த புது புது டேர்ம்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் கேள்விப்படுறது, இதெல்லாம் லிங்க் பண்ணணும். இன்சுலின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளட் சுகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பேங்க்ரியாஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹைப்போதலாமஸ், பிட்யூட்ரி, தைராய்டு, இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒவ்வொன்றுக்கும் என்ன லிங்க் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த டெர்மினாலஜி, இதில் யூஸ் ஆகிற இந்த டெர்மினாலஜி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் கண்ட்ரோல்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். Feedback control, negative feedback control அப்படிங்கிறது பேர். ஃபீட்பேக் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் ஒரு இடத்துல, அதோட லிங்க் தர்றேன், அதை பாருங்கள். அதே மாதிரி homeostasis அப்படின்னு ஒன்று சொன்னேன், அதை பற்றி நான் ரொம்ப பெருசாக சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அதை homeostasis அப்படின்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். காம்பனன்ட்ஸ் ஆஃப் homeostasis அப்படின்னு போட்டிருக்கேன். இது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. So negative feedback, homeostasis, components of homeostasis, இது மூணையும் ஒரு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது நம்ம எண்டோக்ரைன் ஆர்கன்ஸ் என்ன, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன, டெஃபிஷியன்சி என்ன, எக்ஸஸ் இருந்தால் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து பார்க்கலாம். Thank you. I am Doctor Balasubramanian.